விநாயகரை கும்பிடுவதால் ஏற்படும் நன்மைகள். துன்பங்கள் தீர வேண்டி நெய்வேத்தியம். வணங்கும் பலன். எல்லா முயற்சிகளும் வெற்றி பெற துணை செய்கிறார். தடைகளை நீக்கி ஆரம்பத்தில் வெற்றி தருகிறார். கல்வி, ஞானம், புத்திசாலித்தனம் கிடைக்கும். முருகன், சுப்பிரமணியர் வணங்கும் பலன். வீரமும் அறிவும் தெளிவும் பெறலாம். பகைவரிலிருந்து பாதுகாப்பு. உடல் வலிமையும் மன உறுதியும் கிடைக்கும். சிவன் வணங்கும் பலன். சஞ்சலமான மனம் அமைதி பெறும். கார்மிக சக்தி உயரும். பாபங்கள் நீங்கும், ஞானம் கிடைக்கும். பார்வதி அம்மன் வணங்கும் பலன். குடும்ப நலன், நலமுடனான திருமணம், குழந்தை பாக்கியம், சக்தி மற்றும் பாதுகாப்பு. விஷ்ணு வணங்கும் பலன். சீரான வாழ்க்கை, செல்வம், தர்மம் நிலைத்திருக்கும். புண்ணியம் மற்றும் தீர்க்காயுள் கிடைக்கும். லட்சுமி தேவி வணங்கும் பலன். செல்வம், சந்தோஷம், சுபிக்கம், தொழில் வேலைவாய்ப்பு வளர்ச்சி, குடும்ப நலம். சரஸ்வதி தேவி வணங்கும் பலன். கல்வி, கலை, அறிவு, இசை, எழுத்து, பேசும் திறன். மாணவர்களுக்கு சிறந்த பலன். ஆஞ்சநேயர், ஹனுமான் வணங்கும் பலன். ஆண்மை, மன உறுதி, பயமற்ற தன்மை. பகைவரின் தீய எண்ணங்களை அழிக்கும். சனிக்கிரக தோஷங்களை நீக்கும். நவராத்திரி தேவிகள் துர்கே, லட்சுமி, சரஸ்வதி வணங்கும் பலன். துர்கே எதிரிகளை வெல்வது, பாதுகாப்பு. லட்சுமி செல்வம். சரஸ்வதி கல்வி, கலை. ஐயப்பன் வணங்கும் பலன். சமரசம், துன்பங்களை தாங்கும் சக்தி, சுய கட்டுப்பாடு, பக்தி உணர்வு, ஐ அர்ப்பணிப்பது. இவை அனைத்தும் நம்பிக்கைகள் மற்றும் ஆன்மீக வழிகளில் நிலைத்துள்ளவை. உங்கள் நம்பிக்கையை.